தைரியமாக வாழ்க்கையில் முன்னேறணும் போகிறையோ, எப்போ நீ தைரியமாக வாழ்க்கையில் பயணிக்கிறையோ, உங்களை பார்த்து சொல்கிறேன், மனுஷனை கண்டு நீ பயப்படாத, அக்கம் பக்கத்தில் கண்டு பயப்படாத, உங்களை மிரட்டுறவனை உருட்டுற கண்டு பயப்படாத, மாந்திரியம் அது இது எலுமிச்சை மலத்தெல்லாம் கண்டு பயப்படாத, தைரியமாக போயிட்டே இரு. கர்த்தர் உனக்கு துணையாக இருக்கிறார். சோதர அல்லேலூயா. ஏன்னா மனுஷனுக்கு பயப்பட பயம் கண்ணியை வர வைக்கும். யோபு சொல்ற, நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது என்று சொல்லுகிறான். சோதர அல்லேலூயா. பயப்படாத, யார் எதை சொன்னாலும் யாருக்கு எது நடந்தாலும் உனக்கு ஒன்றும் நடக்காது. கர்த்தர் உனக்கு துணையாக இருக்கிறாரு. சோதர அல்லேலூயா. நீ தைரியமாக போ. என்கிட்ட பெருசாக பலம் இல்லை பாஸ்டர், என்கிட்ட பெருசாக பணம் இல்லை, நான் சாதிப்பதுக்கு எதுவுமே இல்லை, போலீஸுக்கார வச்சு மிரட்டுறாங்க, வைக்கலை வச்சு மிரட்டுறாங்க, நீதி வச்சு வச்சு உருட்டுறாங்க, எதையோ உருட்டுட்டும் ஏதோ பண்ணட்டும், ஆனால் லாஸ் அவங்களுக்கு தான், நமக்கு தான் லாபம். கரங்களை தட்டு. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஆமென். அல்லேலூயா. ஏன் தெரியல எனக்கு அருமையானவர்களே, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களை உன்னோடு கூட இருக்கிறேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். அல்லேலூயா. பயப்படாத. முதலாவது எதிர்காலத்தை குறித்து பயப்படாத, ரெண்டாவது பலவீனத்தை குறித்து பயப்படாத, மூன்றாவது பொருளாதாரத்தை குறித்து பயப்படாத, நாலாவது மனிதனை கண்டு பயப்படாத, கர்த்தருக்கு மட்டும் பயப்படு. ஆமென். சோதரர் எட்டு மணிக்கு போகல, எட்டு மணிக்கு போகலின்னா எங்கள் ஓனர் திட்டுவார். ஆ ஞாயிற்றுக்கிழமை வேலைக்கு போகலினா என்னை அவ்வளோதான் ரிஜெக்ட் பண்ணிடுவார். சோத்திரம் எதுக்கும் பயப்படாத, தைரியமாக இரு. இந்த வேலை போனால் உனக்கு பெஸ்ட்டாக ஒரு வேலையை தருவார். கர்த்தருக்கா நீ வைராக்கியமாக நின்னுனா சிங்க கெபியிலேருந்து உன்னை வெளியில் கொண்டு வருவா, அக்கினி சூழ்ந்து வெளி வெளியில் கொண்டு வார், பாபிலோன் தேசத்தில் உன்னை உயர்த்தி வைப்பார். ஞாயிற்றுக்கிழமை நீ ஆராதனைக்கு வரதுனால வேலையை விட்டு முதலாளி தூக்குவார்னு சொன்னால் அவனை தூக்கிடுவார். சோத்திர அல்லேலூயா. எப்பா சாமி கும்பிடு போடுறேன், நீ வந்தால் தான் என் வேலையே நடக்கும் அப்படிங்கிற அளவுக்கு கர்த்தர் செஞ்சிருவார். ராமேன்னு சொல்லுங்களேன். ஏன்னா நம்ம இடைவிடாமல் ஆராதிக்கிற தெய்வங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். மனுஷங்களை தயவு கிடைக்க ஆண்டவர் இந்த மாத்திரம் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தருடைய கண்கள் உங்களுக்கு கிருபை கிடைத்திருக்கிறது. சோத்திர அல்லேலூயா. கர்த்தர் நல்லவருடைய கிருபை. அஞ்சாவது வாலிப பிள்ளைகளை பார்த்து சொல்கிறேன், படிப்பு குறித்து பயப்படாதீங்க. ஆமென். படிப்பு குறித்து நான் அதிகமாக அதில் சொல்ல விரும்பலை. படிப்பை குறித்து பயப்படாதீங்க, உங்களோடு இருக்கிறார். நீங்கள் நல்லா படிப்பீங்க.